கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. Siluvaiin Nizhal ஊழியத்தின் மூலமாக இந்த கிருபை நேரத்திலே உங்களை யாவரையும் நான் சந்திப்பதிலே மிகுந்த மனமகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து அடியனுக்காகவும் ஊழியங்களுக்காகவும் உங்களுடைய தனிப்பட்ட விதத்திலே நீங்கள் யாவரும் ஜெபித்துக் கொள்ளும்படி உங்கள் அன்போடு கூட நான் வேண்டிக் கொள்கிறேன். இந்த நாட்களும் கூட ஒரு வார்த்தை நான் தியானம் பண்ணியிருக்கிறோம். ஒரு விசை தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்த நல்ல தகப்பனே, இப்பொழுது உங்களுடைய தெய்வீக விருது வல்லமை இதை கா பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு மேலும் இறங்கி வரும்படி நாங்கள் ஜெபிக்கிறேன் சப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஞானத்தின் ஆவியானவர், வல்லமையின் ஆவியானவர், அன்பின் ஆவியானவர், இப்பொழுதும் கூட நாங்கள் வேதத்தை தியானிக்கையிலே அடியனை மறைத்து நீர் எங்களோடு கூட பேசும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். இந்த நாட்களும் கூட ஒரு வார்த்தையை நாம் தியானம் பண்ண இருக்கிறோம். நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனம். ஞானமே முக்கியம், ஞானத்தை சம்பாதி, எண்ணத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக்கொள். பிரியமானவர்களே, சாலமோன் எழுதிய அந்த நீதிமொழிகளை பார்க்கும்போது ஞானமே நம்முடைய வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. ஞானத்தை நீ என்ன செய், சம்பாதி. எண்ணத்தை நீ சம்பாதிச்சாலும் என்ன செய், புத்தியை சம்பாதித்துக்கொள் என்று வேதம் தெளிவாக சொல்கிறது. இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன? ஞானமே முக்கியம். எவ்வளோதான் வேலை பார்த்தாலும், எவ்வளோதான் பணங்கள் வந்தாலும் ஒரு ஞானம் இல்லை அப்படின்னா அந்த பணம் எப்படி வருது, எப்படி அனாவசியமாக போகுதுங்கிறதே தெரியாது. எல்லாத்துக்கும் தேவையானது என்ன? ஞானம். ஒரு பணமே வந்தாலும் அதை எப்படி நம்ம பயன்படுத்தணும், அப்புறம் ஒரு வேலையாக இருந்தாலும் அதை எப்படி நம்ம வேலையை திறம்பட செய்யணும், ஒரு ஊழியமாக இருந்தாலும் அதை நம்ம எப்படி நம்ம ஞானமாக செய்யணும் அப்படிங்கிற அந்த ஞானம் தான் நம்முடைய வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. அது போல் இன்றைக்கி படிக்கிற பிள்ளைகளும் அநேகருடைய வாழ்க்கையில் நமக்கு ஞானம் ரொம்ப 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 முக்கியமாக இருக்கிறது. இன்றைக்கி நல்லா நிறைய பேர் படிக்கும்போது, ஐயோ என் பிள்ளையும் நைட்டு ஃபுல்லாக உட்காந்து படிக்கிற, ஆனாலும் கூட நல்ல மார்க் வர மாட்டேங்குது அப்படிங்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். விடிய விடிய உட்காந்து அவங்களும் படிக்க தான் செய்கிறாங்க, ஆனாலும் மற்றவங்க வாங்குற மார்க் வாங்க மாட்டேங்காங்களா, எவ்வளோ படித்தாலும் எக்ஸாம் டைமில் ஒரு பிரச்சனை ஆயிடுதே, ஏதாவது பலவீனம் வந்துடுதே அப்படின்னு சொல்லி நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறதை நம்ம பார்க்குறோம். ஆனால் வேதம் சொல்கிறது, ஒரு ஞானத்தில் குறைவுகளாக இருந்தால் யாவருக்கும் சம்பரமாக கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவருமாகிய தேவனிடத்தில் கேட்க கடவன் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். நம்ம ஆண்டவரிடத்தில் தான் நம்ம ஞானத்தை என்ன செய்ய வேண்டும், கேட்க வேண்டும். அவரே ஒரு மனுஷனுக்கு ஞானத்தை தருகிற தேவனாக இருக்கிறார். அவர் ஞானத்தின் ஆவியானவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, அவர் ஞானத்தின் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். அவர் ஞானமே முக்கியம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி பரிசுத்த ஆவி நமக்குள்ள வரும்போது எல்லா விதமான அந்த கிருபைகளும் கற்றுக் கொடுக்க அவரே நமக்கு ஞானத்தை புத்தியை எல்லாத்தையும் அவர் தருகிற ஒரு தேவனாக இருக்கிறார். ஞானமே நம்முடைய வாழ்க்கையில் எப்படி இருக்குது, ஒரு முக்கியமாக இருக்குது. நானும் அடிக்கடி ஆண்டவர்கிட்ட டெய்லி ஜெபம் பண்ணுவேன், ஆண்டவரே, ஏன்னா ஆண்டவர் யாரை தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு பாருங்க, ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி பைத்தியமானவர்களை தான் தெரிந்து கொண்டாராம். உள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி இல்லாதவைகளையும் இழிவானவைகளையும் அற்பமாக எண்ணப்பட்டவர்களையும் தான் கர்த்தர் தெரிந்து கொண்டாராம். பலம் உள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி பலவீனமானவைகளை தான் கர்த்தர் தெரிந்து கொண்டாராம். அதே போல் எனக்கும் இந்த உலக பிரகாரம் ஞானம்லாம் ஆண்டவரே எனக்கு ரொம்ப கிடையாதுப்பா. யார்கிட்ட எப்படி பேசணும், என்ன பண்ணணும், என்ன பண்ணணும் கூட தெரியாத ஆண்டவரே. உங்களோட சமூகத்தில் காத்திருந்து ஜெபிச்சுட்டு நான் ஓடிக்கிட்டே இருக்கிறேன். இன்றைக்கி எத்தனையோ பேர் ஒவ்வொருத்தர்ட்ட நல்லா திறம்பட பேசுகிறாங்க, எவ்வளோ அழகாக நைஸாக பேசுகிறாங்க. அவங்க பேசி முடிக்கிறதுக்குன்னு இங்கே பார்த்தா என்னெல்லாமோ சம்பாத்தியம் பண்ணிடுறாங்க, எப்படிலாமோ வாழ்க்கையில் இது பண்ணுறாங்க. என்னை பார்த்து நிறைய சொல்லுவாங்க, நீ பிழைக்க தெரியாத ஆளாக இருக்கேடா, ஆண்டவர் ஆண்டவர் நம்பிட்டு இருக்கே அப்படிம்பாங்க. ஆண்டவரே எனக்கு இந்த உலகப்பிரகார ஞானம் எங்களுக்கு இல்லைனாலும் இந்த ஆவிக்குரிய ஞானம் நீர் என்னை நடத்துங்கப்பா. ஒவ்வொரு நாளும் நான் என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், எங்கே போகணும், என்ன செய்யணும், எப்படி ஊழியம் செய்யணும், அந்த ஞானத்தை எனக்கு தாங்கப்பா. என்னை எப்படி அதை போல் ஒரு இடத்துல பிசாசுக்கு பிடிச்ச கூப்பிட்டாலும் ஜெபம் பண்ண கூப்பிட்டாலும் நான் என்ன செய்யணுங்க எனக்கு எதுவுமே தெரியாதுப்பா. அன்றைக்கி மோசே சொன்னது போல் திக்குவாய் மந்தனாவமாக இருக்கிறேன்னு சொன்ன மாதிரி நான் அடிக்கடி ஆண்ட சமூகத்தில் ஆண்டவரே நான் இந்த இப்போ உலகத்தில் எப்படி நடக்குன்னே தெரில, பேக்ரவுண்டும் கிடையாது. நிறைய பேருக்குலாம் எவ்வளோ பேக்ரவுண்ட் இருக்குது, அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு சொல்லி நிறைய ஐடியா கொடுக்குறாங்க. என்னை கைட் பண்ண கூட யாருமே கிடையாதுப்பா. நீரே எனக்கு நல்ல ஆலோசனை கர்த்தராக இருக்கிறீர், நீரே நடத்துங்கப்பா. ஒவ்வொரு நாளும் ஆண்டவர்கிட்ட கேட்கறது தான், எனக்கு ஞானத்தை தாங்கப்பா. இன்றைக்கி யார்ட்டையும் தேவையில்லாமல் பேசக்கூடாது ஆண்டவரே, என் வாய்க்கு காவல் வைங்க, நான் எப்படி பேசணும், என்ன பண்ணணும், அப்போ ஆத்துமாக்களை சந்திக்கும் போது நான் என்ன பேசணும், ஞானத்தை நீங்களே எங்களுக்கு தாங்கப்பா. ஏற்ற வேலையில் ஏற்ற வார்த்தையை நான் சொல்லணுமாப்பா, அப்படி நாம மாத்திரம் மயப்படணும் ஆண்டவர்னு சொல்லி அடிக்கடி நான் ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிறது உண்டு. ஏனென்றால் உலகப்பிரகார ஞானத்தில் நான் ரொம்ப ரொம்ப வீக்கானவன். அதனால தான் ஆண்டவர் பாருங்க யாரை தெரிந்து கொண்டாராம், ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி பைத்தியமானவர்களை தெரிந்து கொண்டாராம். சிலர்லாம் எவ்வளோ வேதத்தில் ரகசியங்கள் எப்படி இப்படிலாம பேசுகிறாங்க வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு எனக்கு பெரிய ஒரு இதெல்லாம் கிடையாது. அப்படி உலக பிரகாரமும் யார்கிட்ட எப்படி பேசணும் வைக்கணும் என்ன ஏது அப்படிங்கிறதான் எனக்கு ரொம்ப தெரியாது. ஜெபம் பண்ணிட்டு நான் பாட்டில் கூப்பிட்ற இடத்துக்கு ஒழித்து போயிட்டே இருப்பேன், அவ்வளோதான். ஆனாலும் கூட ஆண்டவர்கிட்ட ஒவ்வொரு நாளும் ஞானத்தை கேட்பேன். ஆண்டவரே எனக்கு ஞானத்தை கொடுத்துருங்கப்பா. குடும்பத்தில் எப்படி நடக்கணும், பிள்ளைகிட்ட எப்படி நடக்கணும், வெளியில் எப்படி நடக்கணும், அந்த ஞானத்தை தாங்கன்னு சொல்லி. இதே போல் இன்றைக்கி ஏன் அதை சொல்கிறேன்னா, நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஞானமே முக்கியம். நீ என்னத்தை சம்பாதிச்சாலும் ஞானத்தை சம்பாதி அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். எனவே ஞானத்தை ஆண்டு தான் நமக்கு தர வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அந்த ஞானம் தான் நம்முடைய வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் நம்ம இருக்கிறதுல கூட எப்படி அற்புதமாக கொண்டு போகலாம், குடும்பத்தை எப்படி சந்தோஷமாக கொண்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல ஞானத்தை கர்த்தரே நமக்கு தருகிறார். நீதிமொழிகள் ஒன்று ஏழாம் வசனம் எப்படியா சொல்கிறது, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், மூடர் ஞானத்தையும் போதகத்தையும் அசட்டை பண்ணுகிறார்கள். இன்னைக்கு கர்த்தருக்கு பயப்படுவதே ஞானத்தின் ஆரம்பமா. நம்ம ஆண்டவருக்கு பயப்பட்டு நடந்தாலே போதும், ஆண்டவரே ஏற்ற ஞானத்தை நமக்கு என்ன செய்றார், தருகிறார். அதே போல நீதிமொழிகள் ரெண்டு ஆறு இப்படியா சொல்கிறது, கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாய் நின்று என்ன வருமோ அறிவும் புத்தியும் வரும். அவரே ஒரு மனுஷனுக்கு ஞானத்தை தருகிறார். அதே போல ஏழாம் வசனம் சொல்கிறது நீதிமொழி ரெண்டு ஏழு, அவர் நீதிமான்களுக்கென்று மெய் ஞானத்தை வைத்து இருக்கிறார், உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் கேடகமாய் இருக்கிறார். பாருங்க, ஆண்டவரே ஒரு மனுஷனுக்கு ஞானத்தை கொடுப்பார். இது பரலோக ராஜ்யத்தை போகக்கூடிய பாதையா, இது நரகத்தை போகக்கூடிய பாதையா, இந்த பாதையில் எப்படி நடக்கணும், என்ன பண்ணணும், மனுஷனை ஏமாற்றி பொழப்பு நடத்தி அதில் லட்ச லட்சமாக சம்பாத்தியம் பண்ணி கோடி கோடியாக சம்பாத்தியம் பண்ணால் அது போகக்கூடிய வழி எங்கே? அதே போல் நம்ம உண்மையாக உத்தமமாக நடந்தால் அதை நம்ம எப்படி ஆண்டு பரலோகத்துக்கு போகக்கூடிய பாதை என்ன வேதத்தில் ஆண்டவர் எவ்வளோ காரியங்கள் சொல்லியிருக்கார் பரலோக ராஜ்யத்தை குறித்து, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும். அப்போ அந்த ஞானத்தை, ஒரு மெய் ஞானத்தை கர்த்தர் யாருக்கு வச்சிருக்காரா? நீதிமான்களுக்குன்னு வைத்திருக்கிறாராம். அவருடைய ரத்தத்தினால கழுவப்பட்ட நமக்கு ஆண்டவர் அந்த மெய் ஞானத்தை அவர் கொடுக்கிறார். நீ எப்படி வாழணும், இப்படிலாம் இருந்தால் நீ என்ன செய்ய முடியும், பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும் அப்படிங்கிற நிறைய ஞானத்தை அவர் கொடுக்கிறார். லூக்கா இருபத்தி ஒன்று பதினஞ்சாம் வசனம் இப்படியாக சொல்கிறது, உங்களை விரோதிக்கிறவர்கள் ஒருவரும் எதிர்பேசவும் எதிர் நிற்கவும் கூடாத வாக்கையும் ஞானத்தையும் நான் உங்களுக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். பிரியமானவர்களே, உங்களை விரோதிக்கிறவர்கள் ஒருவரும் எதிர்பேசவும் எதிர் நிற்கவும் கூடாத வாக்கையும் ஞானத்தையும் நான் உங்களுக்கு என்ன செய்வேன், தருவேன் அப்படிங்கிறார். பாருங்க, அவர் ஞானத்தின் ஆவியானவர். அவர் நம்மளோடு கூட இருந்து அவரே நடத்துகிறார். கள்ளம் கபடம் இல்லாத வாழ்க்கை அவர் விரும்புகிறார். இங்க பாருங்க, புறாவை போல கபடற்றலா இருங்க, அப்போல பாம்பை போல வினாவுள்ளவர்களாக இருங்க அப்படிங்கிறார். அப்போ யார்கிட்ட எப்படி நடக்கணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிற எல்லா விதமான ஞானத்தையும் யார் தான் தராரு? ஆண்டவர் தருகிறார். யாக்கோபு மூணு பதினேழாம் வசனம், பரத்திலிருந்து வருகிற ஞானமும் முதலாவது சுத்தமுள்ளதாயும் பின்பு சமாதானமும் சாந்தமும் இணக்கமும் உள்ளதாயும் இரக்கத்தாலும் நற்கனிகளாலும் நிறைந்ததாயும் பட்சபாதம் இல்லாததாயும் மாயமற்றதாயும் இருக்கிறதாம். பாருங்க, பரத்திலிருந்து வரக்கூடிய ஞானமே சுத்தமானது. அது சமாதானத்தை கொடுக்குது, சந்தோஷத்தை கொடுக்குது, அதே போல நற்கனிகளை கொடுக்குது, இரக்கத்தை கொடுக்குது, பட்சபாதம் இல்லாத இருக்கிறது, மாயமற்றதா இருக்குது. இதுதான் பரத்திலிருந்து வரக்கூடிய ஞானம். நமக்காக கல்வாரி சிலுவையில் அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு ஒவ்வொரு சொட்டு ரத்தத்தை அவர் நமக்காகவே சிந்தி பாருங்க, நம்மளை எல்லாரும் மீட்பதற்காக தன்னுடைய ஜீவனையே கொடுத்து மரித்தின் சதாக்காலம் உயிரோடு இருக்கிற ஆண்டவர் இன்றைக்கு அவர் உயிரோடு இருக்கிறார். அப்படிப்பட்ட ஆண்டவர் எப்படிலாம் வாழ்ந்தார் பாருங்க. அவர் இரக்கம் உள்ளவராக, கிருபை நிறைந்தவராக, எல்லாருக்கும் நன்மையை செய்யத்தக்கதாக, காரி துப்புனவங்களையும் நேசிக்கிறாரு, சிலுவையில் ஆணி அறைந்தவங்களையும் நேசிக்கிறார், எல்லாருக்காகவும் பரிந்து பேசுறவங்க பார்க்குறோம், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு அவர் விரும்புகிறார். பாருங்க, பரத்திலிருந்து வருகிற ஞானமே முதலாவது சுத்தமுள்ள ஒரு ஞானமாக இருக்கிறது நம்ம பார்க்குறோம். சந்தோஷமா இருக்குது, சமாதானமுள்ள ஒரு ஞானமாக இருக்கிறது. எனவே ஆண்டவரிடத்தில் நம்மளும் கூட ஆண்டவரே உம்முடைய ஞானத்தை எங்களுக்கு தாங்கப்பா அப்படின்னு சொல்லி கேட்கணும். உலக பிரகாரமான ஞானம் வேற, அது இந்த உலகத்தில் வாழ்வதற்கு தேவையான எல்லா விதமான ஆசைகள் அந்தஸ்துகள் எல்லாத்தையும் கொடுக்கும். ஆனால் வாழ்க்கையில் என்ன இருக்காது, நிம்மதி இருக்காது. பரலோகராஜ்யத்துக்குள்ள போகும்போது நான் உனக்கு என்ன பொறுப்பை கொடுத்தேன், நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற, உனக்கு வீட்டை கட்டிக்கிட்ட, உனக்கு எல்லாம் சேர்த்துக்கிட்ட, ஆத்த மகளுக்கு நீ ஏதாவது பண்ணியா, உனக்கு இதுக்காகவே உனக்கு பணத்தை இவ்வளோ கொடுத்தேன், என்ன நோக்கத்துக்காக உன்னை தெரிந்து கொண்ட நீ எங்கே போய்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஆண்டு நியாய தீர்ப்பு நாட்களில் கேட்பார். பிரியமானவர்களே, இந்த உலக பிரகாரம் ஞானம் வேற. ஒவ்வொருத்தரும் பாருங்க எப்படிலாம் மக்களை ஏமாற்றலாம், வஞ்சிக்கலாம். இன்னைக்கு ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் உங்கள் பேரில் இவ்வளோ ரூபா வந்திருக்குது, அதுக்கு டேக்ஸ் கட்டணும் இவ்வளோ ரூபா, நீங்கள் டேக்ஸ் கட்டுங்க, அந்த பணம் உங்களுக்கு வந்துடும். நிறைய பேர் ஏமாற்றி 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 கடைசியில் ஒரு பைசா கொடுக்க மாட்டாங்க, பணத்தை மட்டும் வாங்கிக்கிட்டே இருக்காங்க நிறைய பேர். இன்றைக்கி ஆன்லைன்லேயே நிறைய பேர் பாருங்கள், மோசடி நிறைய பார்க்குறோம். உலகப்பிரகார ஞானம், மக்கள் எப்படி வஞ்சிக்கலாம், எப்படி ஏமாற்றலாம், அவன்கிட்ட வந்து எப்படி பணத்தை பிடுங்கலாம். அவனே கஷ்டப்பட்டு இருப்பான், அவங்ககிட்ட போய் பணத்தை வாங்கி கடைசியில் இவன் அதில் எப்படி ஒரு சந்தோஷப்படுறாங்க பாருங்க. இதான் ஒரு உலகப்பிரகார ஞானம். நம்ம நல்லா இருந்தால் போதும், அவன் செத்தா கூட பரவாயில்ல. இன்றைக்கி நிறைய இருப்பாங்க ஆன்லைன் சூதாட்டத்தில் ஆடி எத்தனையோ குடும்பங்கள் அழிந்து கொண்டு இருக்குது. ஏவன் செத்தா என்ன என்னென்ன, நம்ம நல்லா இருந்தால் போதும் அப்படிங்கிறக்காக உலகப்பிரகாரமான ஞானம் அப்படி அழிவை நோக்கி கொண்டு போயிட்டு இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் பாருங்க, பரத்திலிருந்து வரக்கூடிய ஞானம் எப்படிப்பட்டதாக இருக்குது, சுத்தமுள்ளதாயும் சமாதானம் சந்தோஷம் மாயமற்றதாக இருக்குது, இரக்கமுள்ளதாக இருக்கிறது, பட்சபாதம் இல்லாததாக இருக்குது. எல்லாரும் நல்லா இருக்கணும், அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறதான் அந்த பரத்திலிருந்து வரக்கூடிய ஞானம். நீங்கள் வேதத்திலும் கூட ஒன்று ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரத்தில் ஒருத்தரை பற்றி நம்ம பார்க்குறோம், சாலமோன் ராஜா. ஒரு நாள் பாருங்கள், ஐந்தாம் வசனம், அதில் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில், கிபியோனிலே கர்த்தர் சாலமோனுக்கு ராத்திரியில் சொப்பனத்திலே தரிசனமாகி, நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று தேவன் சொன்னார். அதற்கு சாலமோன் சொல்கிறான், என் தகப்பனாகிய தாவீது என்னும் உமது அடியான் உம்மை பற்றி உண்மையும் நீதியும் மன நேர்மையுமாய் உமக்கு முன்பதாக நடப்பபடியே தேவரீர் அவருக்கு பெரிய கிருபை செய்தீர். அந்த பெரிய கிருபையை அவருக்கு காத்து இந்நாளில் இருக்கிறபடி அவருடைய சிங்காசனத்தை வீட்டுக்கு ஒரு குமாரனே எனக்கு தந்திருக்கிறார், குமாரனே அவர் கொடுத்திருக்கிறார். அதனால அவர் அப்புறம் என்ன கேட்கிறார் பாருங்க, நானோ வென்றால் போக்குவரவு அறியாத ஒரு சிறு பிள்ளை போல் இருக்கிறேன்னு சொல்லி தன்னை தாழ்த்திட்டு அடுத்து பாருங்க, நீர் கொடுத்த அந்த ஜனங்களெல்லாம் எனக்கு நியாயம் தீர்ப்பதற்கு விசாரிப்பதற்கு எனக்கு ஞானத்தை கொடுங்க. அவர் ஞானத்தை எதற்காக கேட்கிறாரு பாருங்க, நான் நல்லா சம்பாத்தியம் பண்ணணும், லக்ஸரியாக இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணுங்கிறக்காக ஞானத்தை கேட்கல. நீர் தந்த ஜனத்தை நியாயம் விசாரிக்கணும், அவங்களை நல்லா கொண்டு போகணும், அவங்க சந்தோஷமா இருக்கணும், அவங்க நல்லபடியாக இருக்கணுங்கிறக்காக அவங்களை எப்படி நடத்தணுங்கிற அந்த ஞானத்தை எனக்கு தாங்க ஆண்டவர்னு சொல்லி கேட்கிறாரு. இதை பார்த்த உடனே பதினோராம் வசனத்துல ஆகியால் தேவன், நீங்க பாருங்க பத்தாம் வசனத்துல பார்த்தீங்கன்னா, சாலமோன் இந்த காரியத்தை கேட்டது ஆண்டவருடைய பார்வைக்கு உகந்த விண்ணப்பமா இருந்தது. ஆகினால் தேவன் அவனை நோக்கி, நீ உனக்கு நீடித்த நாட்களை கேள கேட்கல, ஐஸ்வர்யத்தையும் கேட்கல, உன் சத்துருக்களின் பிராணனையும் நீ கேட்கல, நீ இந்த காரியத்தையே கேட்டு நியாயம் விசாரிக்க கேட்ட ஞானத்தை உனக்கு வேண்டிக் கொண்டபடினால் உன் வார்த்தையின்படியே செய்தேன். ஞானமும் உணர்வும் உள்ள இருதயத்தை உனக்கு தந்தேன். இதிலே உனக்கு சரியான உனக்கு முன்னாலேயும் கிடையாது, உனக்கு பின் எழும்போதும் இல்லை. இது மட்டும் இல்லை, நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையும் உனக்கு நான் தந்தேன். உன் நாட்களில் இருக்கிற ராஜாக்கள் ஒருவனும் உனக்கு சரியானவன் இருப்பதே இல்லை அப்படிங்கிற பாருங்க. இந்த சாலமோன் ராஜாவுக்கு மக்கள் நல்லா இருக்கணும், அதை கேட்ட ஞானத்தை தாங்க நியாயம் விசாரிக்குன்னு சொல்லி எப்படி கேட்கிறாரு பாருங்க. அதனால அவருக்கு ஆண்டு கேட்காத ஐஸ்வர்யம், கனம், மகிமை எல்லாத்தையும் கொடுக்குற பார்க்குறோம். ஆண்டுக்கும் அந்த விண்ணப்பம் உகந்ததாக இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு நிறைய ஞானத்தை எதற்காக கேட்குறோம்? நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும், அவங்க டாக்டர் ஆகணும், அப்படி ஆகணும், இப்படி ஆகணும், அடுத்து நல்லா சம்பாத்தியம் பண்ணணும், கோடி கோடியாக, யாருக்கும் ஒரு பிரயோஜனமாக இருந்துடக்கூடாது, எந்த ஏழைகளுக்கும் செய்யக்கூடாது, எதுவும் செய்யக்கூடாது, நம்ம மட்டும் நல்லா வாழணும். அதுக்கு ஞானத்தை கேட்டு அதுக்கு என்னென்னலாம் சம்பாத்தியம் பண்ணலாம், இப்படி ஒரு கிளினிக்கை போடலாம், அங்கே ஒரு ஹாஸ்பிட்டலில் போடலாம், மக்களை வேறு எப்படிலாம் நம்ம இது பண்ணலாம். நம்ம படிக்கும்போது சொல்கிறாங்க, நான் கஷ்டப்பட்டவங்களுக்கு உதவி செய்வேன், அதுக்காக தான் நான் டாக்டருக்கு படிக்கிறேன், அன்றே எனக்கு நீ டாக்டர் படிப்பை தாங்கங்கிறாங்க. இப்போ அடித்து முடிச்ச உடனே ஏழைகள்லாம் அங்கே ஹாஸ்பிட்டல் கிட்ட கூட யாரும் நிற்க முடியாது, அடித்து விரட்டுவாங்க. எல்லாம் லட்சக்கணக்கில் இருக்கவங்க மட்டும் தான் உள்ளே போக முடியும். இன்றைக்கி நிறைய இடங்கள் அப்படி பார்க்குறோம் பிரியமானவர்களே. எனவே இந்த இடத்துல பாருங்கள், அவர் ஞானத்தை எதற்காக கேட்கிறார்? எனவே இதை பார்த்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட, ஆண்டவரே எனக்கு ஞானத்தை தாங்கப்பா, என் குடும்பத்தில் பிரிவினையில் வருவதற்கு காரணம் ஞானம். சில வேளை நானும் அப்படிலாம் ஜெபம் பண்ணது உண்டு, ஆண்டவரே நான் தான் அவரில் ஏதாவது தெரியாம பேசிட்டேன்னா ஏன்பா இப்படிலாம் நடக்குது, எனக்கு ஞானத்தை கொடுங்க ஞானத்தை கொடுங்கன்னு அடிக்கடி கேட்பேன். அதே போல் நீங்கள் நம்முடைய ஞானம் எப்படிப்பட்டதாக இருக்கணும், அநேகருக்கு ஒரு ஆசிரத்தை கொடுக்கத்தக்கதாக. இந்த சாலமோனுக்கு கொடுத்த ஞானம் அநேகருக்கு ஒரு ஆசிரமாக இருந்தது. வெளிநாட்டில் உள்ள ராஜ ஸ்திரீகள்லாம் தேடி வந்து அவருடைய ஞானத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்களாம். அப்படிப்பட்ட ஒரு ஞானத்தை கற்றுக் கொடுத்தார். அதே போல் இன்றைக்கும் ஆண்டவரே எனக்கு அந்த ஞானத்தை தாங்க, படிக்கிற பிள்ளைகளும் விசேஷ ஞானத்தை எங்களுக்கு தாங்க, ஞாபக சக்தியை தாங்க, படிப்பில் நான் நல்ல மார்க் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேளுங்க, கர்த்தர் நிச்சயமாக அவர் தருவார். ஏனென்றால் பரத்திலிருந்து அவர் நமக்கு ஒத்தாசை அனுப்புகிற தேவனா இருக்கார். உங்கள் ஒரு ஞானத்தில் குறைவிலான இருந்தால் ஆண்டவரத்தில் கேட்கும்போது அவர் நிச்சயமாக தருவார். அதே போல் நீதிமொழிகள் பதினொன்று முப்பது எப்படியா சொல்கிறது, ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்கிறவன் ஞானமுள்ளவன் என்று வேதம் சொல்கிறது. நம்ம ஆத்துமாக்கள் என்ன செய்யணும்? ஆதாயப்படுத்திக் கொள்ளணும். ஆண்டவருக்கு நேராக திருப்பணும். அதற்கும் அந்த ஞானத்தை நம்ம என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவர்கிட்ட கேட்கணும். இன்னைக்கு நிறைய பேர் சபைக்கு வருவாங்க, நிறைய பிரிவின் நிமித்தமாக ஆத்மாக்கெல்லாம் சின்னாபனமாக ஓடிடுறான். இவன் என்னையா இப்படி பேசி பிரிவினை உண்டாக்கிறான், அது சரியில்லை இது சரியில்லைங்கிறான், அவன் மட்டும் யோக்கிய மாதிரி எல்லாம் பேசுகிறான் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சபையில் ஒரு நூறு பேர் இருப்பாங்க. ஒருத்தர் வந்துட்டாங்கன்னா போதும், ஞானம் இல்லாமல் சில காரியங்களை பண்ணதுனால இருக்கவங்களாம் நான் அந்த சபைக்கு ஓடுறேன் அந்த சபைக்கு ஓடுறேன்னு சொல்லி என்ன செய்வாங்கன்னா பிரிஞ்சு போயிடுவாங்க ஞானம் இல்லாதனால. இன்னைக்கு பாருங்க, அதே போல் ஒருத்தர் ஞானத்தோடு கூட செயல்படும் பொழுது அவருடைய அன்பை பார்த்து அவங்களுடைய கனிவை பார்த்து எத்தனையோ கூட்டங்கள் திரள் திரளாக வரும். இந்த இடத்துக்கு போனால் அவர் நல்லா பேசுகிறாரியா, ஞானமாக பேசுகிறாரியா, கர்த்தர் அவரோடு கூட இருக்கிறாரியா அப்படின்னு சொல்லத்தக்கது. ஆனால் சிலர் ஞானம் இல்லாமல் நடக்கிறதுனால இருக்கிற ஜனங்களும் ஏன்டா ஆண்டவருக்குள்ள வந்தோம், பேசாமல் புறமத்தில் இருந்திருக்கலாம் உங்களுக்கு அப்படின்னு துண்டக்கான துணியக்கானு எந்த வேகமாக வந்தோம், எவ்வளோ ஆசையோடு வந்தோம், ஆனால் இப்படிலாம் பண்ணிட்டாங்களா, இப்படி பேசிட்டாரா என்னை பற்றி, இப்படிலாம் பண்ணிட்டாரா என்னை பற்றி இல்லாமலாம சொல்லிட்டாரா அப்படின்னு சொல்லி கடைசியில் அந்த ஞானம் இல்லாதனால எத்தனையோ ஆத்மாக்கள் பின்வாங்கி போகிறத நம்ம பார்க்குறோம். பிரியமானவர்களே, நம்ம ஊழியக்காரர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஆண்டவரத்தில் ஞானத்தை கேட்கும்போது வேலை செய்வர்களாக இருந்தாலும் சரி, அதுபோல் வீட்டில் இருக்கவங்களாலும் சரி, எல்லாருமே கர்த்தரிடத்தில் நினைச்ச வேண்டும். நம் ஞானத்தை நாம் கேட்க வேண்டும். கர்த்தர் நிச்சயமாக தருவார். அதே போல் ஆத்மாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்வன் ஞானமுள்ளவன். இது எல்லாத்துலையும் ஞானத்தை நம்ம ஆண்டவர் எதுக்காக தராரு? ஆத்மாக்களை ஆதாயப்படுத்தணுங்கிறதுக்காக. ஒரு தடவை பார்த்தீங்கன்னா ஒரு ஊழியரை குறித்து ஒரு தடவை சொல்லுவாங்க, அவரும் நல்ல ஞானமும் நிறைந்தவர். அதாவது ஆவிக்குரிய கர்த்தர் தருகிற ஞானத்தினை பற்றி பார்த்தோம், உலகப்பிரகார ஞானமும் நம்ம பார்த்தோம். உலகப்பிரகார ஞானமும் இன்றைக்கி நிறைய பேருக்கு செயல்படும். எப்படி எப்படிலாம் நம்ம ஊழியத்தை டெவலப் பண்ணலாம், நம்ம பிஸ்னஸ் எப்படி டெவலப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிறைய ஞானம் செயல்படும். அதுபோல் ஒரு ஊழியரை பற்றி ஒரு தடவை சொல்லுவாங்க, முதல்ல ஒரு பிச்சைக்காரன் மத்தியில் நம்ம ஊழியம் செய்யணும், ஏன்னா அவர் தரித்திருக்கு ஆண்டவர் சுவிசேஷம் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பிச்சைக்காரங்களாம் நிறைய அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பணங்கள்லாம் நிறைய அங்கங்கே நிறைய மூட்டையை பிரித்து பார்த்தா நிறைய பணம் இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. நம்ம பிச்சைக்காரங்களாம் கூடி என்ன செய்யணும், ஒரு ஜெபத்தை நடத்தணும்னு நிறைய ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. பரவாயில்ல, இவர் தரித்திருக்கு சுவிசேஷம் சொல்றாரியா கரெக்டாக அப்படின்னு சொல்லி பிச்சைக்காரன் மத்தியில் கூட்டத்தை நடத்தி பார்த்தாரு. ஆனால் அங்கே ஒருத்தட்டையும் பணத்தையும் காணோம், மூட்டையில் ஒன்றையும் காணோம். எல்லாருமே சாப்பிட்டாங்க. அந்த இடத்தெல்லாம் ஒரு இது பண்ணி விட்டுட்டு அவங்கள போயிட்டாங்க. அதில் ஒன்றுமே கிடைக்கல. அடுத்தது பார்த்தாங்க, சரி ரைட்டு, இனி வேறு ஏதாவது நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி லாயர்ஸ் மத்தியில் மீட்டிங் நடத்தி பார்த்தாங்க, போலீஸ்காரர்கள் மத்தியில் மீட்டிங் நடத்தி பார்த்தாங்க. அதுலேயும் ஒன்றுமே அந்தளவுக்கு நினச்ச மாதிரி எதுவுமே பணங்கள் கிடைக்கல. கடைசியில் பார்த்தீங்கன்னா உபதேசர்கள் அவங்களுக்கு மத்தியில் ஊழியத்தை நடத்தி பார்ப்போம். அடுத்தது குருவானவர்கள் அவங்க தசம் பார்த்தெல்லாம் கொண்டு போய் எங்கே போடுவாங்க, அவங்களுக்கு ஒரு மீட்டிங் நடத்தி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி என்னெல்லாம் நடத்தி பார்த்தாங்க. ஆனால் எதுலேயுமே நினச்ச மாதிரி வருமானங்கள் எதுவுமே நினச்சல அந்தளவுக்கு வரல. ஆனால் அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ்மேன், இன்றைக்கி வியாபாரிகள் அவங்க மத்தியில் வந்து ஒரு ஊழியத்தை நடத்தி பார்த்தாங்க. சரியான பணம். எல்லாருமே பிஸ்னஸ்மேன்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பணங்கள் நிறைய இருக்கும். அவங்க தசம் பார்த்து எங்கே கொண்டு போடனே தெரில. நிறைய பணங்கள் வந்த உடனே பார்த்தாங்க. மற்ற மீட்டிங்லாம் எப்பமா தேவைப்பட்டால் மட்டும் நம்ம நடத்திக்கணும், அதிலலாம் ரொம்ப அந்தளவுக்கு இது இல்லை, நம்ம பிஸ்னஸ்மேன் மீட்டிங் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் அதை டெவலப் பண்ணுறதுக்காக என்னென்ன பண்ணணுமோ அதை அவ்வளோத்தையும் விளம்பரப்படுத்த இது பண்ண சாட்சிகள் நிறைய கொண்டார. எத்தனையோ பேர் அதில் கஷ்டப்பட்டவன் இருப்பான். பீடி சிகரெட்டு விற்கிறவன், நிறைய ஆண்டுக்கு பிரியமில்லாத கஞ்சா விற்கிறவன், போதை விற்கிறவன் எல்லாமே இருப்பான். என்னத்தையும் விற்றுட்டு போ, ஆனால் நீ நினச்ச நல்லா ஆசீர்வாதமாக இருக்கியா, ரைட்டு அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக ஜெபம் பண்ண அதில் நிறைய பேர் எப்படிலாம் பெரிய அளவில் வந்திருக்கிறாங்க. அந்த சாட்சிகளை கொண்டாந்து நிறுத்த அதை மட்டும் டெவலப் பண்ணுறதுக்காக என்னென்ன பண்ண முடியுமோ அவ்வளோத்தையும் என்ன செய்றாங்க, பண்ணுறாங்க. பிரியமானவர்களே, இன்றைக்கி நிறைய இடத்துல பாருங்கள், உலகப்பிரகார ஞானம் வேறு, ஆனால் ஆண்டோடைய ஞானம் வேறு. ஆண்டோடைய ஞானம் என்ன செய்யுது?
திக்கற்றில் ஏழை ஜனங்கள். நீங்கள் அதெல்லாம் வருஷத்தில் ஒரு தடவை வச்சுக்கலாம். அது வந்து ஏன்னா நம்ம எப்படியாவது என்ன செய்யணும், மற்றவங்களுக்கு நம்ம கணக்கு காமிக்கணும், யாரும் நம்மளை குறை சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக அதை ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பண்ணிக்கிறாங்க. ஆனால் மற்றபடி மெயினானது என்னது, எதில் நமக்கு எதில் ஆதாயம் கிடைக்கி அதை நம்ம இது பண்ணுவோம், இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுவோம், மற்றதெல்லாம் அப்படியே விட்டுருங்க அப்படின்றதாங்க. இன்றைக்கி பாருங்கள், ஆண்டு பாருங்கள், அன்றைக்கி சாலமன் ராஜா ஞானத்தை எது கேட்குறாரு? இன்றைக்கி எத்தனையோ ஜனங்கள் கூட்டத்துக்கு போகிறாங்க, எங்கெல்லாமோ போகிறாங்க. ஆனால் கடன் பிரச்சனையோட நிறைய பேரை பார்த்துருக்குறேன். வட்டிக்கு வாங்கிட்டு போகிறேன் அந்த கூட்டத்துக்கு, அங்கே போனாவாது எனக்கு விடுதலை கிடைக்குன்னு தான் ஏன் போகிறேன், வேலை இல்லை உதவி இல்லை, எவ்வளோ பேர் கண்ணீரோட கடனை வாங்கிட்டு மேலும் மேலும் கடன். ஐயா நான் பொருத்தனை பண்ணிட்டேன், மாதம் ஆயிரரூவா தரேன்னு சொல்லிட்டேன், மாதம் ஐநூறுரூவா தரேன்னு சொல்லிட்டேன், அதை கடனை வாங்கியாவது நம்ம கொடுக்க தனியாக செய்யணும், வேறு வழி இல்லை ஐயா, அப்புறம் ஆண்டவர் கோச்சு கொடுவாரு அப்படின்னு சொல்லி பாருங்கள், ஆண்டவர் அப்படியாங்க வாங்குறாரு. இன்றைக்கி நிறைய இடங்களை பாருங்கள், ஞானம் இல்லாமல் கடைசியில் சொத்தை விற்றவங்க நிறைய பேர் உண்டு, சொத்தை ஊழியக்காரர்களுக்கு எழுதி கொடுத்தவங்க நிறைய பேர் உண்டு. இதனால் மற்றவங்களும் பார்ப்பாங்க, என்ன இப்படியே அறிவுகிட்ட போய் எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டாங்களா, அப்போ என்ன ஆண்டவர், ஆண்டவரை குறை சொல்லக்கூடிய அளவுக்கு ஆயிருது. ஆண்டவர் என்னைக்கு நல்லவர், அவர் கொடுக்கிற தெய்வமாக இருக்கிறார். ஏழையை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார், ராஜா கூட பிரபு கூட உட்கார பண்ணிக்கிறார். உண்மையாய் தேடுகிற ஒவ்வொரு வாழ்க்கையும் பல மடங்கு அவர் ஆசீர்வதிக்கிறார், வேலைவாய்ப்பை கொடுக்கிறார், திருமண காரியத்தை கைடுவார் பண்ணிக்கிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார், நல்ல வீடு வாசலை ஏற்படுத்துகிறார். ஆனால் எனக்கு நிறைய பேர் அறிவில்லாமையான் ஜனங்கள் சங்காரம் ஆகிறான்னு சொன்ன மாதிரி நிறைய பேர் அதை விற்று இதை விற்று கடனை வாங்கின்னு கொடுத்து பக்கத்தில் உள்ளவங்களாம் பார்ப்பாங்க, பாரு இவ அங்கே போனால் மொத்த மொத்தமாக ரூபாய் கொடுத்தா பிரார்த்தனை பண்ணிட்டுன்னு கடைசியில் இப்போ ஒன்றும் இல்லாமல் வரைக்கும் இவளை தேடி வரைக்கும் யாருமே இல்லை, யாருமே என்னென்னு கூட கேட்க மாட்டேங்கிறாங்க. கடைசியில் அந்த இடத்துல ஆண்டவர் ஞாபகம் தூசிக்கப்படுகிறது. எனவே ஆண்டவரத்தில் நாமும் ஞானத்தை கேட்போம், ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இந்த ஞானத்தை நாம் எப்படி பெற்றுக்கொள்வது? ஆண்டவரத்தில் நாம் கேட்க வேண்டும். வேத வசனத்தின் மூலமாக, தேவனுக்கு பயப்படுகிற பயத்தின் மூலமாக கர்த்தர் அந்த ஞானத்தை நமக்கு தருகிறார். நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்த நல்ல தகப்பனே, இப்பொழுது உங்களுடைய தெய்வீக உரித்து வல்லமை அதை பார்த்து கொண்டு ஒவ்வொரு மணி கடந்து வரட்டுமாப்பா. ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தத்தக்கதாக விசேஷ ஞானத்தை கொடுங்க. படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை கொடுங்க. வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல ஞானத்தை கொடுங்க. எல்லாருடைய ஒரே நோக்கம் ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தத்தக்கதாக அப்பேற்பட்ட கிருபைகளை ஆண்டவர் எல்லாருக்கும் நீர் கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். குற்றங்கள் குறைகள் எல்லாத்தையும் தயவாக மன்னிக்கிற தேவன் ஆண்டவர் எங்களுக்கும் ஒவ்வொருவருக்கும் அந்த ஞானத்தை நீர் பரத்திலிருந்து தருகிற ஞானமே சுத்தம்னு நாங்களை பார்க்கிறோம். அந்த ஞானத்தினால் எங்களை நிரப்புங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.